வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரை விவசாய நிலங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பூமிங்க. முன்னாடி பென்சிங் பண்ணிக்கிறது பார்த்தீங்கன்னா மொதல் பூமிங்க, தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. இது தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு உள்ளே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு அடி அகலம் உள்ள தனி தடங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் போட்டுருக்குறாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸே எதுவும் கிடையாதுங்க. இதுக்கு வந்து வாய்க்கால் தண்ணி பாயாதுங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பெட்ரூம் வசதி உள்ள ஒரு அளவான சிம் ஷீட் போட்ட நல்ல வீடு ஒன்று இருக்குதுங்க. நல்லா பராமரித்து வர்றாங்க. உங்களுக்கு காம்பவுண்ட் மட்டும்தான் இல்லைங்க, மற்ற எல்லா வசதியும் இருக்குதுங்க. வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆங்கிள் போட்டு தான் போட்டிருக்கிறாங்க. நல்லா குவாலிட்டியாக கட்டிக்கிறாங்க. நம்ம வந்தால் போனால் தங்குறதுக்கு பிரச்சனை இல்லைங்க. இந்த பூமிக்கு வந்து நம்ம கிணறோ சர்வீஸ் எதுவும் இல்லாதனால நம்ம தான் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு கட்டோட தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உள்ளே வரக்கான வழித்தடம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடி அகலம் உள்ள தனித்தடங்க. உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் வந்து திரும்ப திரும்புகிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு அடி அகலம் இருக்குதுங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி நீளம் உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. அதோட அகலம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடிங்க அகலம் வருங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா செம்மண் பூமிங்க. உங்களுக்கு Pollachi to Karur main road வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. ஒரு ஏக்கரா ஒரு ஏக்கராவில் பார்த்தீங்கன்னா வீட்டோட பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வந்துங்க இந்த பூமி செட் ஆகுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸ் கிடையாதுங்க. நம்ம தான் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. நம்ம வா வாங்கினாலும் பார்த்தீங்கன்னா வந்த போனால் தங்குறதுக்கு வந்து வீடு இருக்குதுங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா உள்ளே வரக்கான தடங்க. அந்த பென்சிங்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த போல் வரைக்கும் வருங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி நூற்றி இருபது அடி பக்கம் உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. இதோட அகலம் வந்துங்க இருபத்தஞ்சு அடிங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக வந்துருங்க, ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. கிழமையில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடியும் தென்மடலும் வந்து இரநூறு அடி பக்கம் வருங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிற அப்படின்னா இது தாராளமாக வாங்கலாங்க. நல்ல பூமிங்க. இதுக்கு வந்து கிணறு சர்வீஸை நம்ம பண்ணிக்கிட்டால் திறந்து பண்ணுறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டி ஆகிக்குங்க. கிழமையில் நீளம் இருக்கிறனால வந்து கோழி பண்ணை போகிற அப்படி தான் போட்டுக்கலாங்க. நம்ம வந்தால் போனால் தங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெரிய வீடே இருக்குதுங்க. நல்லா வீடு பார்த்தீங்கன்னா கன்னி மூலைக்கே வந்துருங்க.
தார் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா உள்ளே வர்றதுக்கு வந்து தட தடை பிரச்சனையும் இல்லைங்க. அகலம் வந்து இருபத்தஞ்சு அடி அகலம் அகலம் வந்துருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்துங்க நாற்பத்தி அஞ்சு ரூபா சொல்கிறாங்க. அது வந்து ஃபைனல் ரேட்டுங்க. இந்த பூமி பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.